நம்ம தோட்டத்தில் 4 கலர் கனகாம்பரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஷோ ஆகும். இது பாருங்கள், எல்லோ கலர் கனகாம்பரம். மழை பெஞ்சிச்சின்னா எந்த ஒரு செடியுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இது நாங்கள் அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிறது. இந்த பாருங்கள், இதில் இருக்குது விதையெல்லாம் பாருங்கள். இந்த விதையெல்லாம் அப்பப்போ ஸ்ப்ரெட் ஆகும். மழை பெஞ்சிச்சின்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆகும். அங்கேக்கு இங்கே அது முளைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு அங்கிட்டு இந்த பாருங்கள், இது பிங்க் கலரில் இருக்கும். வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் இது நேரில் பார்த்தோம் அப்படின்னா இது நல்லா பிங்க் கலரில் இருக்கும் இந்த கனகாம்பரம். அதோட லீஃபையும் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது பார்க்க கொஞ்சம் சின்னதாக இருக்கும் இந்த பூவெல்லாம், ஆனால் பார்க்குறதுக்கு நிறையா பூக்கும்போது நமக்கு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தொட்டிலையும் வச்சுக்கலாம். இது வைக்கும்போது ஒரே கலர் வைக்காமல் மல்டி கலர்ஸ் கனகாம்பரம் வச்சோம் அப்படின்னா எல்லாமே பூக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், பிங்க் கலரும் இருக்குது, எல்லோ கலரும் இருக்குது. இது மாதிரி பச்சை கலர் ஒரு கனகாம்பரம் இருக்குது, அதுவும் நான் இப்போ அடுத்தாப்பில் காமிக்கிறேன். இது பிங்க் கலர் கனகாம்பரத்தோட விதை பாருங்கள். இதெல்லாம் தானாகவே முளைச்சது தான். இந்த விதை வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக முளைச்சிரும். இதுதான் அந்த பச்சை கலர் கனகாம்பரம். 3 இது மட்டும்தான் இருக்கும் இதில். பூத்துச்சுனாவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதான் அந்தளவுக்கு க்ரோத் கொண்டு வர முடியல. மழை பெஞ்சாலும் சரி, நம்ம தண்ணி ஊற்றினாலும் அந்தளவுக்கு வளர மாட்டேங்குது. சின்ன செடியாகவே இன்னமும் இருக்குது. ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். அது பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே ஓமவல்லி செடின்னு சொல்கிறது. அது அவ்வளோ ஒரு மருந்து, சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக காமிக்கிறேன். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த கனகாம்பரத்துக்கும் இதுக்கும் பார்த்தா லீஃப் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் காமனாக எல்லாருமே பார்க்கக்கூடிய கனகாம்பரம். ஓமவல்லி செடி நிறையா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. சரி, அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு, அது மருந்து தான் அப்படின்ட்டு. அந்த இலையை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அந்த ஸ்மெல்லே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது மல்லிகை செடி. மல்லிகை செடி வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். சரி, இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது இதையும் இது பண்ணுவோம். மொட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நைட்டு பூத்துரும் அது. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது ஆஃப்டர்நூன். நைட்டெல்லாம் அந்த சைடு போகும்போது இந்த பூ பூத்துருக்கிறதுக்கு அதுக்கும் அந்த பக்கம் காற்று அடிக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஃபீலிங் கிடைக்கும். எல்லாத்துக்குமே மழை தான். மழை பெஞ்சிச்சின்னா அந்த செடியெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி இதாக இருக்கும்.